கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரியவர்களே, சிறு சிறு வார்த்தைகள் நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. அந்த வார்த்தைகள் கேட்கும் பொழுதே உங்களுக்கு மரணமாகிவிடும். இதை ரமலான் மாதத்தில் நாம் அதிகமாக உச்சரிக்க வேண்டும். நான் ரமலான் மாதத்தில் உச்சரிக்க வேண்டும் என்றால் ரமலான் அல்லாத காலத்தில் விட்டுலாமான்னு கிடையாது, எப்பொழுதும் ஓத வேண்டும். உண்மையில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த நான்கு வார்த்தைகள் அல்லாஹுக்கு பிடித்தமான வார்த்தைகள். சுப்ஹான் அல்லாஹ் சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. ஏனென்றால் சுப்ஹான் அல்லாஹுடைய நன்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுப்ஹான் அல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் தம்லஉ மா பைனஸ் ஸமாஇ வல் அர்த். ஒருத்தர் மன அதாவது உள்ளச்சத்தோடு கலப்பற்ற எண்ணத்தோடு சுப்ஹான் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அவருக்கான நன்மை வானம் பூமி அளவுக்கெல்லாம் நிறைத்து கொடுக்கின்றான் சுப்ஹான் அல்லாஹ் என்ற வார்த்தை. இப்ப சுப்ஹான் அல்லாஹ் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகிறேன். அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகின்றேன் என்று சொன்னால் நான் பரிசுத்தப்படுத்துவதற்கு முன்னால் அல்லாஹ் பரிசுத்தம் இல்லாமல் இருந்தானா? மாதால் அப்படி அல்ல. அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துவதற்காக நாம் உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு சுப்ஹான் அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ்வின் மூலமாக பாலடைந்த அழுக்கடைந்த நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகிறது. சுப்ஹான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழும் பொழுது அல்லாஹ் புகழ்கின்றோம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி தொழுகையில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளிடத்திலே நம்மை பெருமையாக சொல்லுகிறான். ஹமிதனி அப்தி, இதோ பாருங்கள் என் அடியார்கள் என்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹமிதனி அப்தி வ மஜ்ஜதனி அப்தி, என் அடியான் என்னை கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றானா, நான் அவர்கள் கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் அங்கீகரிக்கின்றேன், நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று கூறுகிறான். அல்லாஹ்வை புகழ வேண்டும். சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். அதே போன்று சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி, ரெண்டு வார்த்தை தான். சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி ரெண்டே வார்த்தை தான். சொல்லக்கூடியது இரண்டு வார்த்தை. இதற்கு கிடைக்கும் பயன் என்ன? கடல் நுரை போன்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி தான். கேட்டோனே மனப்பாடம் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் மனப்பாடம் இருக்கும். சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொன்னால் நூறு முறை ஒருவர் காலையில் சொல்லிவிட்டால் அவருடைய பாவங்கள் கடல் நுரை போன்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, சுப்ஹான் அல்லாஹ் தொடர்புபடுத்தி சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அஸீம், இரண்டு வார்த்தை மொழிவதற்கு இலகுவானது, நம் அமல்களில் இருக்கும் தராசில் கனமானது, அல்லாஹுக்கும் பிடித்தமானது. இரண்டு வார்த்தை. என்ன வார்த்தை? சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அஸீம்.
அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகிறேன், அவன் புகழை கொண்டு அவனை பரிசுத்தப்படுத்துகிறேன், அவன் மகத்தானவன் கண்ணியமான என்ற அர்த்தமுள்ள இந்த வார்த்தை, இது சொல்வது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தை. இன்னொரு சுப்ஹான் அல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த என்ன வார்த்தை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகைக்காக போறாங்க. அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல உட்கார்ந்து தொழுதுட்டு உட்கார்ந்து ஓதிட்டு இருக்கா, பார்த்துட்டு போறாங்க. தொழுதுட்டு சஹாபாக்களோட அளவலாவிட்டு திரும்புறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது, ஏறக்குறைய ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வைங்களேன் சுமார். வந்து பார்த்தா உட்கார்ந்து ஓதிட்டே இருக்கிறாங்க. ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, என்ன ஓதிட்டு இருக்கிறீங்க? இவ்வளவு ஓதிட்டு இருக்கிறேன், ஔராதுகள் தினமும் ஓதக்கூடிய ஓதிட்டு இருக்கிறேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரண்டொரு வார்த்தைகளை சொல்லித் தர்றேன், அதை நீங்கள் ஒரு முறை ஓதினால் இவ்வளோ நேரம் ஓதும் நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். அதுதான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இது போன்ற இறை தியானங்களில் நம்முடைய நாவுகள் ஈரப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹ் நம்மை மன்னித்தருள காத்திருக்கிறான். அவன் மன்னிக்க காத்திருக்கிறான். மன்னிப்பு கேட்பதற்கு நாம் தயாரா என்று மனசாட்சிக்கு விட்டு முடிக்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.